ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வரக்கூடிய டிசம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய அமாவாசையானது மிகப்பெரிய மாற்றங்களை மிதுனராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்னே சொல்லணும். என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த கொடுக்க இருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு வந்து நல்லபடியாக இருக்குது, எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களை இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக என்ன எளிமையான வழிபாடுகள் செய்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும் அப்படின்றதும் கொடுக்கப்பட இருக்குது. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. இது மாதிரி நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக அமாவாசை அப்படின்றது மாதம் மாதம் வரக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இந்த அமாவாசை அப்படின்றது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு அப்படின்னு இருக்கிற உரிய நாள்னு சொல்லுவாங்க. ஸோ அமாவாசையும் முன்னோர்கள் வழிபாட்டையும் வந்து பிரித்தே பார்க்க முடியாது. இந்த நாளில் குலதெய்வ வழிபாடுகள் செய்கிறதும் தான தர்மங்கள் செய்கிறதும் நமக்கு பல கோடி புண்ணியங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுனால தான் ஒவ்வொரு அமாவாசையுமே வழிபாடுகள் வந்து செய்ய சொல்கிறது. 2025ஆம் வருடத்தினுடைய டிசம்பர் மாத அமாவாசை டிசம்பர் 19 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உருவாகுது. ஸோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உருவான அமாவாசை சனிக்கிழமை காலையில் வரைக்கும் இருக்குது. அதனால் முறைப்படி தர்ப்பணம் செய்யக்கூடியவங்க, வழிபாடு செய்யக்கூடியவங்க எல்லாருமே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்கிறது சிறப்பானதாக இருக்கும். இந்த அமாவாசையை தொடர்ந்து பார்த்திங்கன்னா மிதுனராசினியர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இது வரைக்கும் நீங்கள் இழந்ததை எல்லாத்தையுமே இப்போது மீட்டெடுக்கிறதுக்கான காலம் வந்துடுச்சு. அதாவது இழந்ததை எல்லாமே இப்போ உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக மிதுனராசி என்பவர்களுக்கு சொத்து சேர்க்கையானது இருக்க போகுது. இந்த சொத்து சேர்க்கையால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது சிவன்மலையில் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கடல் நீரினுடைய மாற்றத்தால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் வந்து கிடைக்க போகுது எல்லாமே பார்த்திங்கன்னா 19ஆம் தேதிக்கு அப்புறமா தான் நடக்க போகுதுங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த சிவன்மலை அப்படின்றது திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோவில். இந்த கோவில் மட்டும்தாங்க அடுத்து நமக்கு நடக்க இருக்கக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே வந்து தெரியப்படுத்துறது. இந்த உத்தரவு பெட்டியில் வைத்து என்ன ஒரு பொருளானது வழிபாடு செய்யப்படுதோ அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக விரைவில் வந்து இருக்கும் அப்படின்றது தான் நம்பிக்கை. ஸோ அதன்படி தான் நடந்துட்டும் இருக்குது. உதாரணத்துக்கு கார்கில் போர், சுனாமி ஏற்பட்டது, சசிகலா அவர்கள் வந்து சிறை போனது. ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இதுக்கு உதாரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பொருளெல்லாம் வைத்து வழிபாடுகள் செய்தாங்களோ அந்த பொருளினுடைய மாற்றங்கள் இந்த உலகளவில் வந்து இருந்தது அப்படின்றதும் யாராலையும் வந்து மறுக்க முடியாத உண்மையும் கூட. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ கடல் நீர் வைத்து வழிபாடு செய்துட்ருக்காங்க. ஸோ இந்த கடல் நீர் வைத்ததுனால சுனாமி வருமோ, இல்லை கடல் இயற்கை சீற்றங்கள் ஏற்படுமோ, பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுமோ, இல்லை கடல் சார்ந்த வளங்கள் வந்து குறையும், அதில் வந்து ஏதாவது விலையேற்றம் இருக்குமோ, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எதிர்பார்க்கப்பட்டுருக்கு. இருந்தாலும் மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா மார்கழியை வந்து தெய்வத்தினுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவம் பெற்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் ஏற்படக்கூடிய கிரகநிலைகள் பல்வேறு விதமான மாற்றங்கள், முக்கியமான நிகழ்வுகள் எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுக்குது. அதுவும் மிதுனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப பெரிய மாற்றங்களை தாங்க ஏற்படுத்தாது. இந்த நாளில் குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசியில் வக்கரகதியில் இருக்கிறாரு. அதே போல் கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறாரு. புதன் சுக்கிரன் விருச்சக ராசியிலும், சூரியன் செவ்வாய் தனுசு ராசியிலும் இருக்கு. அதே போல் சனி ராகுவும் கும்பராசியில் இருக்க போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா குரு எப்போ உங்களுக்கு வக்ர நிலையில் புனர்பூசம் 4ஆம் பாதமான, அதாவது 3ஆம் பாகத்துக்கு பெயர்ச்சி ஆக போகிறாருன்னா 21/12/2025 அன்றைக்கி தான் பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ அப்போ தான் கடகராசிக்கு வந்து அவர் போகிறாரு. அது வரைக்குமே மிதுனத்தில் தான் இருக்க போகிறாரு. ஸோ மிதுனத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு கிரகம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அதாவது மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா மிதுன லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலுமே இந்த காலகட்டங்களில் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் கனவு கண்டுகிட்டு இருந்துருப்பீங்க, அதை செய்யலாமா வேணாமா, செய்ய முடியுமா, நம்மளும் ஒரு நாள் செய்யணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஒரு விஷயம் இப்போ வந்து நடக்கும். மனசில் நினைத்த காரியங்கள் நிறைவேற போகுது. அதே போல் உங்களுடைய ராசி நாதனாக இருக்கக்கூடிய கிரகம் 6வது இடத்துல மறைந்திருக்காரு. சுக கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3, 6, 12 இடங்களில் மறையக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இந்த சுக கிரகங்கள் எல்லாமே மறைந்திருந்து உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்க போகிறாங்க. இதனால் நீங்கள் கவலையே பட தேவையில்ல, பயப்படவும் தேவையில்ல. ஏன்னா மிதுனராசி நேயர்களுக்கு எல்லாமே நல்லபடியாக தான் நடக்க இருக்குது. அதாவது உங்களுக்கு இப்போ செல்வாக்கு அப்படின்றது கூட போகுது அப்படின்னு தான் சொல்லணும். 6ஆம் இடமான சஸ்திரஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்க போகிறாங்க. அதாவது இந்த புதன் வந்து சுக்கிரனோட வந்து சேர்ந்து இருக்க போகிறாரு. எப்போதுமே புதனும் சுக்கிரனும் சேரும் பொழுது புத சுக்கிர யோகம் உருவாகும். ஸோ இந்த ஒரு யோகம் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய எதிரிகளை எல்லாத்தையுமே வீழ்த்தி கொடுத்துடும். என்னதான் பலசாலியாக எதிரிகள் இருந்தாலுமே, ஆப்போனன்ட் டீம் என்ன ஸ்ட்ராங்காக இருந்தாலும் மிதுனராசி அன்பர்களே நீங்கள் இப்போ கவலையப்பட தேவையில்லை. ஏன்னா அவங்களுடைய பலம் எல்லாமே வந்து இழந்துடும். வீடு, நிலம், நகை, ஆடை, ஆபரணம், வண்டி, வாகனம் இப்படி அசையும் அசையா சொத்துக்களுடைய சேர்க்கை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். ஸோ இது எல்லாமே டிசம்பர் 19க்கு அப்புறமா உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு வகையில், அதாவது கடந்த காலத்தில் நம்மளுடைய தேவைக்காக நம்ம அடமானம் கூட வச்சுருப்போம் இல்லையா? நம்ம அடமானம் வைக்கிறது அப்படிங்கும் பொழுது இப்போலாம் எல்லாமே வைக்கிறாங்க. முன்ன நகை மட்டும் வச்சுட்டு இருந்ததை இப்போ மாறி இப்போ சொத்து பத்திரம் கூட அடமானம் வைக்கிறோம். ஸோ அந்த மாதிரி அடமானம் வைக்கப்பட்ட எல்லா விதமான சொத்துக்களையும் கண்டிப்பாக மிதுனராசி என்பர்களால் மீட்டெடுக்க முடியும். அதே நேரம் நீங்கள் எந்த இடத்துலலாம் அவமானப்பட்டீங்களோ அதே இடத்துல இப்போ உங்களுடைய செல்வாக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். யாருமே உங்களை வந்து இகழ்ந்து பேசவே மாட்டாங்க. இவங்களையா பேசிட்டோம் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய அளவுக்கும் அவங்களுடைய தவறை உணர்ந்து அவங்க மன்னிப்பு கேட்குற அளவுக்கும் நீங்கள் அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. மிதுனராசியுடைய பெண்களுக்கும் அப்படிதான். ஆரோக்கியத்தில் என்ன பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ நீங்கிடும். மருத்துவ செலவும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். வம்பு வழக்குகள் இருந்தால் கூட இப்போ உங்களுக்கு சாதகமாக தான் தீர்ப்பு கிடைக்கும். நீங்கள் என்ன தான் பிரச்சனைகளை போய் பார்த்தாலும் பங்கெடுத்துக்கிட்டாலும் இப்போ உங்களுக்கு அப்படிலாம் இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளால் ரொம்ப நல்ல பலன் அடைவீங்க. ஸோ குழந்தைங்க மூலிமா உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள்லாம் கிடைக்கும். ஆதாயம் அதிகமாகவே இருக்கும். அதே போல் மிதுனராசி என்பவர்களுக்கு எப்படியாவது வந்து பண வரவும் கைக்கு வந்துடும். பணத்துக்கும் எந்த விதமான பஞ்சமும் இருக்காது. பண தேவைகளாலையும் நீங்கள் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. சுபகாரியத்திலையும் தடைகளை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த தடைகளும் இப்போ விலகும். குறிப்பாக திருமணமாகாமல் இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ இல்லை இரண்டாவது குழந்தை எனக்கு இல்லை, அது வந்து தடைப்பட்டுட்டே இருக்குது, அதை எதிர்பார்க்குறேன் அப்படின்றவங்களுக்கும் இப்போ அந்தக்கான பாக்கியமும் இருக்குது. ஸோ பெண்களுடைய ஆலோசனைகள் அப்படின்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் மிதுனராசி அன்பர்கள் பெண்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே நீங்கள் பிரம்மாண்டமான ஒரு இடத்துக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ 2026லாம் பார்த்தீங்கன்னா மிதுனராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய அமைப்பில் இருக்குது. நல்ல ஒரு பணவரவு இருக்குது. பணத்தை வந்து சேர்க்கலாம். சொத்துக்கள் வந்து குவியக்கூடிய நேரம். இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய மனசுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவு அப்படின்றது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். என்னதான் ஒரு குழப்பமான மனநிலையோடு நீங்கள் இருந்தாலுமே கூட அதிலிருந்து இப்போ மீண்டு வந்துடுவீங்க. நீங்கன்னு இப்போன்னு தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய புத்தியை வந்து சிந்தித்து செயல்படுத்த போகிறீங்க. ஸோ எவ்வளவு குழப்பத்தில் இருந்தாலும் ஒரு தீர்க்கமான முடிவு, ஒரு தெளிவான முடிவு அப்படின்ற மாதிரி இப்போ வந்து செய்வீங்க. தெளிவான திட்டமிடலும் இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு திட்டமிடுறீங்களோ அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலன்களை கொடுக்கும். தெளிவான திட்டமிடலால் தான் மிகப்பெரிய விஷயத்தை கூட உங்களால் வந்து செய்ய முடியும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயம் நம்ம செய்கிறதா இருந்தாலும் அந்த விஷயம் செய்யக்கூடிய காரியத்தில் நம்ம தான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நாலு பேர் நாலு விதமாக சொல்ல தான் செய்வாங்க. அதை கேட்டு நம்மளுடைய மனசை வந்து மாற்றக்கூடாது. நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதில் நம்ம தீர்க்கமாக இருக்கணும். அப்படி ஒரு வேளை யாரெல்லாம் வந்து இருக்க முடியுதோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து சாதனைகள் அப்படின்றது கிடைக்கும். அது வரைக்குமே பார்த்திங்கன்னா அந்த சாதனை அப்படின்றதே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ஒரு எட்டாக்கனியாக தான் இருக்கும். ஒருத்தங்க ஒரு இடத்துல போய் நீங்கள் நல்லபடியான முன்னேற்றங்களை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை வந்து மறக்காமல் வந்து செய்யுங்க. அதே போல் பொருளாதாரம் பார்த்திங்கன்னா நல்லா வளரப்போகுது. சமூகத்தில் உங்களுடைய பேச்சுக்கு அப்படின்னு ஒரு மரியாதை கிடைக்கும். உங்களுடைய எல்லா செயல்பாடுகளுக்குமே ஒரு மதிப்பு கொடுப்பாங்க. முக்கியமாக நீங்கள் ஒரு சில முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நல்லா யோசிங்க.
நம்ம இதை தான் செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு தெளிவுக்கு வாங்க, அதுக்கப்புறமா செயல்படுத்த. இப்படி நீங்கள் செயல்படுத்தும் பொழுது கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் மிதுனராசிக்காரங்க ஸ்ட்ராங்காக இருங்க. அதே போல் வண்டி வாகனத்தில் போகிறீங்க, ட்ராவல் பண்ணக்கூடியவங்க, இல்லை வண்டி வாகனத்தை வந்து இயக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வண்டி வாகனத்தில் போகிறப்ப தான் உங்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணும், கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு போங்க. இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் நடக்க போகுது. நீங்கள் பெருசாக வந்து பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. மேலும் உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் விநாயகர் கோவில் எதுவும் இருக்குது அப்படின்னா அங்கே நீங்கள் போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. இது உங்களுக்கு ஒரு சிறந்த நல்ல பலன்களை கண்டிப்பாக வந்து கொடுக்கும். ஸோ எந்த ஒரு செயல்பாடுகளுமே நம்ம செய்யக்கூடியதை பொறுத்து தான் நமக்கு அதற்கான பலன்கள் கிடைக்கும். அப்படின்றதுனால கட்டாயமாக இந்த ஒரு எளிமையான விஷயத்தை மறக்காமல் வந்து செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். மிதுனராசினியர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களானது இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்பட போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த 2026 பிறக்க போகுது இல்லையா, புத்தாண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனுடைய ஒரு முன்னோட்டத்தை தான் நீங்கள் இப்போ வந்து டிசம்பரில் வந்து பார்க்க போகிறீங்க. எல்லா வகையிலையுமே நீங்கள் வந்து ஒரு சிறந்த இடத்தை வந்து பிடிக்கிறதுக்கான ஒரு நேரம். நல்ல ஒரு செயல்பாடுகள், தெளிவான திட்டமிடல், இது மட்டும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாவே போதுங்க, உங்களை யாருமே அசைக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்து போக போகிறீங்க. மிதுனராசி நேயர்கள் எல்லாருமே யார் வீட்டிலலாம் இருக்காங்களோ அதனுடைய ரெஃப்ளெக்ஷன் உங்கள் வீட்லேயும் எல்லாத்துக்குமே வந்து கிடைக்கும். அதே போல் அந்த வீடும் ரொம்ப சிறப்பாக, சுபிட்சமாக, மங்களகரமாக இருக்கும். ஸோ அதாவது மகாலட்சுமி கடாட்சம் வந்து நிறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். செல்வ செழிப்போடு ரொம்ப சிறப்பாக வாழக்கூடிய ஒரு தருணத்தை தான் மிதுனராசினியர்கள் அடைய போகிறீங்க. கண்டிப்பாக இந்த பதிவை நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலோடு இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.